தந்தை, மைந்தன், தூயாவியாரின் பேராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பொறுத்தமட்டில் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நாட்கள் என்று சொல்லும் பொழுது சாம்பல் புதன் அதிலே ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. எப்பாடுபட்டாவது கோவிலுக்கு சென்று திருப்பலியிலே பங்கேற்று நெற்றியிலே சாம்பல் பூசிக்கொள்வது மிக முக்கியமான ஒரு விருப்பம் மிகுந்த செயலாக மக்களால் பார்க்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். அன்று அந்த சாம்பலை நெற்றியிலே பூசிக்கொள்வது மட்டுமல்லாமல் சாம்பலை எடுத்து சென்று வீட்டிலே உள்ள முதியவர்கள், நோயாளிகள் முதலியவர்களுக்கும் பூசிவிட்டு தாங்களும் கூட அவ்வப்போது வெவ்வேறு நாட்களிலே அந்த சாம்பலை நெற்றியிலே பூசிக்கொள்கிற அந்த பழக்கத்தை பலரிடம் காண முடிகிறது. இந்த சாம்பலை நெற்றியிலே பூசிக்கொள்வதன் பொருள் என்ன? குரு அதை பூசும் பொழுது சொல்லுகிறார், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். அதன் அடையாளமாகத்தான் நாம் இந்த திருப்பலியிலே அந்த சாம்பலை பூசிக்கொள்கிறோம். நாம் மனம் திரும்ப வேண்டியவர்கள். எதிலே மனம் திரும்ப போகிறோம்? எதை எதை விட்டு நாம் நீங்க போகிறோம்? கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் தனி நபர் என்ற முறையிலே நான் எதிலிருந்து மாறினால் நல்லது? என்னிடம் மிக அழுத்தமாக காணப்படுகிற குறைபாடு என்ன? அதை நான் எப்படி நீக்குவது என்று சிந்தித்து பார்ப்பது ஒன்று. என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பொறுப்பு எப்படி, அதை நான் எவ்வளவு தூரம் சரியாக நிறைவேற்றுகிறேன், எங்கு எங்கு நான் தவறுகிறேன் என்பதை சிந்தித்து பார்த்து அதை நீக்குவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடுகிறது. அது இன்னொரு மனமாற்றம் செய்ய வேண்டியது. நம்முடைய கடமைகள் அலுவல்களிலே பொறுப்புணர்ச்சியோடு இருக்கிறேனா, கடமை உணர்ச்சியோடு செயல்படுகிறேனா, அல்லது காசுக்காக அலைகிற ஒருவனாகத்தான் இருக்கிறேனா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து அதிலே நான் மனம் மாற வேண்டிய நிலையில் இருந்தால் மனம் மாற வேண்டும். ஒரு சிலருக்கு தன்னுடைய இறை நம்பிக்கையை காட்டிலும் கடவுளுடைய வழிப்பில் நடப்பதை காட்டிலும் தன்னுடைய ஜாதி கட்டுப்பாடு தான் உயர்ந்ததாக தோன்றுகிறது.
எனக்கு எப்படி என்னுடைய ஜாதி தான் என்னை கட்டுப்படுத்துகிறதா, இறைவனுடைய அருள் வாக்கு என்னை கட்டுப்படுத்துகிறதா? சிந்தித்து பார்த்து மனம் திரும்ப வேண்டிய நிலைமை பலருக்கு இருக்கு. வேறு சிலருக்கு அரசியல் கட்சிகள் அதுதான் முக்கியம். எந்த அரசியல் கட்சி என்றாலும் சரி, அதிலே மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகிறவர்கள் மிகவும் குறைவுதான். அதுல என்ன ஆதாயம் இருக்கிறது, அந்த ஆதாயம் நமக்கு கிடைக்கிறதா இல்லையா, அந்த ஆதாயம் குறைகிறதா அதிகரிக்கிறதா, அதற்கு தகுந்தபடி அரசியல் கட்சிகளை மாற்றிக்கொண்டு போகிற போக்கு. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நீ மாற வேண்டியிருக்கலாம். பொது வாழ்க்கையிலே என்னுடைய மாற்றங்கள், நான் மாற வேண்டியது என்ன என்பதை நான் சிந்தித்து பார்க்கிறேன். இப்படி மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி அந்த சிலுவையை நாம் வரைந்து கொள்வதனால நற்செய்தியிலே எந்தெந்த பண்புகளை நான் முக்கியமாக கடைபிடிக்கப் போகிறேன், ஏதேனும் ஒன்று இரண்டாவது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். புனித இஞ்ஞாசியார் சவேரியாருக்கு சொன்னதல்லவா, உலகத்தை எல்லாம் ஒருவன் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் என்ன பயன், ஆன்மாவை அவன் காப்பாற்ற வேண்டுமே. தன் உயிரை இழந்து விட்ட பிறகு எல்லாம் இருந்து என்ன பயன்? இப்படி ஏதேனும் ஒரு அருமையான இறைவாக்கு என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறதா, என்னுடைய வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்பதற்கு ஏற்ற காலம் இந்த தவக்காலம். நான் அதை செய்ய போகிறேன் என்பதன் அடையாளமாக என் நெற்றியிலே இந்த சாம்பலை பூசிக்கொள்கிறேன். இது முக்கியமான ஒன்று. அதே போல நல்லதை என்ன நான் செய்ய வேண்டும், எனக்குத்தானே என்ன நல்ல பண்புகளை நான் வளர்த்து கொள்ள வேண்டும், ஏதேனும் ஒன்றையாவது நினைத்து பார்ப்பது. என்னுடைய குடும்பத்திலே என்ன நல்ல பண்புகளை நான் வளர்த்து கொண்டால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும், என்னுடைய அலுவல்களிலே எதை நான் சிறப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அது எப்படி இருக்கும். அதே போல என்னுடைய பொது வாழ்க்கையிலே நான் என்ன நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும், ஏதேனும் ஒன்றையாவது வளர்த்து கொள்ள வேண்டாமா? இப்படியெல்லாம் சிறிது நேரம் சிந்தித்து பார்ப்பதற்கு ஏற்ற ஒரு காலம் தவக்காலம். அதிலும் குறிப்பாக அன்றாடம் குடும்ப ஜெபத்திலே நாம் இதையெல்லாம் பற்றி சிறிது சிறிதாக நினைத்து பார்ப்பது, ஜெபமாலை சொல்வது போன்ற ஜபங்களிலே ஈடுபடுவது ஒன்று, இறைவாக்குகளை வாசித்து விட்டு அமைதியாக தனிப்பட்ட முறையிலும் குடும்பத்தின் நிலையிலும் இப்படியெல்லாம் நினைத்து பார்ப்பது, சிந்தித்து தியானித்து பார்ப்பது முக்கியமானது. இதையெல்லாம் செய்வதற்கு ஏற்ற இனிய காலம் தவக்காலம்.
தவக்காலம் நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிற காலம். தவக்காலம் நமக்கு ஒரு புது சாயல் தருகிற காலம். ஒரு குளித்து விட்டவன் எப்படி புத்துணர்ச்சி பெறுகிறானோ அதே போன்று தவக்காலத்திலே மூழ்கியவர்கள் புத்துணர்ச்சி பெற்றவர்களாக சிறந்த கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கு அழைப்பு விடுக்கிற காலம் தவக்காலம். இதை நாம் இழந்து விடக்கூடாது. முழு பயனடைவதற்கு நாம் இந்த ஆண்டு முயல்வோமாக. வாழ்க.